நான் உங்க உற்சாகம் தான் நான் இப்ப அஞ்சு ஆறுக்கு போனோம். அங்க வெயிட் பண்றாங்க ஒரு நூறு பேருக்கு மேல. என்னன்னா இந்த நிகழ்ச்சி உழைக்கும் பெண்கள் மார்ச் எட்டு தினத்துல உங்களை எல்லாரும் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லியும் தோழர் எஸ் குமாரசாமி அவர்கள் சொன்னாரு. மார்ச் எட்டு நிகழ்ச்சி நடந்தா நல்லா இருக்கும், பெண்களே இருந்து நடத்தினா நல்லா இருக்கும்னு. அதை தோழர்களோட பரிமாறும் போது கரெக்டா கேட்டுக்கிட்டாங்க. ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய இந்த தலைமை முன்னணிகள், இளம் தோழர்கள் நம்ம என்ன நினைக்கிறோன்றதை புரிஞ்சுக்கிறாங்க, சுயமா சிந்திக்கிறாங்க, சுயமா ஆர்கனைஸ் பண்றாங்க. முதல் முறையா சங்கம் ஆரம்பிச்சு நாலு வருஷத்துல எதிர்த்தாப்புல சேர் போட்டு பெண்கள் மட்டுமே உட்கார்ந்து இருந்து பெண்கள் அதிகமாக மேடையில் அமர்ந்திருந்தது இந்த நாலு வருஷத்தை ஏடிசி நடத்தின அம்பத்தூர் மன்றத்தை இந்த கூட்டம் தான் நான் நினைக்கிறேன். எல்லா நேரமுமே சேர்ல யார் உட்கார்ந்துன்னு இருக்கோம், ஆண் தோழர் இருப்பாங்க. இப்ப எல்லாருமே பெண் தோழர் தான் உட்கார்ந்துருங்க. ஆண்கள் பாவம் நிறைய நேரத்துல சைட்ல நிக்கிறாங்க, தூண்டு மேல உட்கார்ந்து இருக்காங்க, இந்த பின்னாடி போய் ஓரமா உட்கார்ந்துருக்காங்க. இது நல்ல விஷயம். ஆண் தோழர்கள் ஆண்கள் பெண்களுக்கான விடுதலையில முன்னிலை பாத்திரம் வகிக்கணும். பெண்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், முன்னிலை பாத்திரம் வகிக்கணும், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா ஆண்கள் நிக்கணும். இந்த சமூக ஒடுக்குமுறை மல்ல இருக்குன்னா ஆண்கள் இருக்கணும். தோழர்களே, இந்த சமூகம் முதல்ல உருவான போது இருந்த போது பெண் வழி சமூகம் தான் இது, தாய் வழி சமூகம் தான் இது, தந்தை வழி சமூகம் கிடையாது, பெண் வழி சமூகம் தான் இது. பெண்கள் வேட்டையாடுவார்கள், பெண்கள் உணவை தயாரித்து கொடுப்பார்கள், பெண்கள் அந்த கூடத்தை பராமரிப்பாங்க. இதுதான் உலகத்துல இருந்தது. முதல்ல ஆதியில பெண்கள் கையில தான் எல்லாம் இருந்தது. அதன் பிறகு தனி உடைமைன்னு வந்துச்சு. ஒரு டீம் போறா ஒரு இடத்துல வேட்டையாடுனா பிடிக்கிறான், இன்னொரு டீம் போயிடறான் வேட்டையாடுனா பிடிக்கிறான். தனி உடைமை எந்த உந்தன் பிரிக்க ஆரம்பிச்சான். பிரிக்க ஆரம்பிக்கும் போது பெண்ணை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. நீ வீட்டுக்குள்ள இரு, வெளியில போகாத, பெண்கள் ஆண்களுக்கு இல்ல. என்னைக்கு பெண்கள் அடிமையாகிறாங்களோ ஆண்களும் இந்த உலகத்துல அடிமையாகிறாங்க. பெண்கள் விடுதலை அடைஞ்சா ஆண்களும் விடுதலை அடைவாங்க. பெண்கள் விடுதலையோட சேர்ந்து ஆண்கள் விடுதலை இருக்கு. இப்போ சாதி ரீதியா ஒடுக்குமுறை இருக்கு. எப்போ டீ கேட்டு டீ இப்பதான் வருது. நேரம் சரியில்லை தம்பி.
இப்ப பெண்கள் பொறுத்த வரைக்கும் பல தடைகளை தாண்டி தான் வர்றாங்க. எனக்கு இந்த நிகழ்ச்சியில வந்து ரொம்ப நேரம் நம்ம எல்லாம் பார்க்கும்போது ஒரு பெண் கூட கூட நான் டான்ஸ் ஆடணும் பார்க்கணும், டான்ஸ் ஆடணும் பார்க்கணும். விஷயம் என்னன்னா அந்த டான்ஸ் நான் நினைக்கிறேன். நீங்க தமிழ்நாட்டுல வேற வேற இடங்கள்ல அந்த சாமி ஆடுவாங்க. சினிமா பார்க்கும்போது, படம் பார்க்கும்போது சாமி ஆடுவாங்க, மற்ற நேரத்துல சாமி ஆடுவாங்க. வேற நேரத்துல எல்லாரும் காலில் விழுந்து ஆசி வாங்க மாட்டாங்க, மரியாதை கொடுக்க மாட்டாங்க, மற்றதெல்லாம் இருக்கும். ஆனா அந்த சாமி வந்து சாமி ஆடும்போது எல்லாரும் காலில் விழுந்து ஆசி வாங்கி சாமி சாமி சாமின்னு சொல்லுவாங்க. அப்ப இயல்பாவே சாமி ஆடுறதுல ஒரு ஆர்வம் உடல்ல இருந்து வெளியே வரும். அது போல தங்களை மகிழ்ச்சியா நிறுத்திக்கிறதுல எங்களுக்கு நாங்க ஆயிரம் கஷ்டம் ஆயிரம் சுமை அத்தனை வலி இருந்தாலும் நாங்க கொஞ்ச நேரம் மகிழ்ச்சியா இருந்து ஆடுறது மூலமா எங்களோட கவலைகள் மறுக்கப்படும் நினைக்கிறாங்க. இது வெறுமே சினிமா கலாச்சாரம், குத்து நிகழ்ச்சி, குத்து டான்ஸ் அதெல்லாம் இருக்க வேணாம்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா விரும்புறோம். அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நடனம் ஆடணும்னு சொல்லும் போது அந்த விருப்பம் இருக்கு. இயல்பாவே பெண்களுக்கு வெளி உலகம் இல்ல, நாங்க ஆசுவாசப்படுத்திக்க முடியல, மகிழ்ச்சியா இல்ல, நாங்க நடனம் ஆடுறது மூலமா எங்களுக்கு சந்தோஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். தோழ சமூகத்துல ஆண்களை எப்படி அடிமையா இந்த சமூகம் வச்சிருக்கோம், பெண்களை இன்னும் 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 மோசமான நிலைமை தான் வச்சிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஆரம்ப நிலையிலிருந்து சொத்துரிமைன்றது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தான் சம சொத்து உரிமைன்றாங்க. இப்பயும் சொத்து உரிமை கிடையாது. அதான் கல்யாணம் பண்ணி வச்சாச்சுல, எல்லாம் போச்சு. வீட்டுல இருக்க ஆண் வாரிசு பார்த்துப்பாங்க. பிறந்த உடனே என்ன குழந்தை கேட்கும் போது பெண் குழந்தைன்னா அது ஏதோ நடக்கக்கூடாது நடந்துட்டா மாதிரி. அப்படியா பெண் குழந்தையா, பொண்ணா, சரி அடுத்து ஆண் குழந்தை வரட்டும் அப்படின்னா ஆரம்பமே பிரச்சனை இருக்கு. பூமி, இந்த இயற்கை, இந்த வானம், இந்த மண்ணு வேறுபடுத்தி பார்க்கல. காத்து, தண்ணி, இயற்கை வேறுபடுத்தி பார்க்கல. மனுஷன் தான் வேறுபடுத்தி பார்க்கறான். மனுஷன் எப்படி சாதியை வேறுபடுத்தி பார்க்கிறானோ அது போல பெண்களை வேறுபடுத்தி பார்க்கறதும் தனி உடைமை சமூகம் வரும்போது ஆரம்பிச்சது. அப்ப பிறப்பாலேயே பிறப்பாலேயே பெண்ணுன்னு வந்துட்டாலே ஐயோ எப்படி வளர்த்து எடுத்து ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்து என்ன ஆடா மாடா புடிச்சு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு படிப்பு வேலையும் மத்ததுன்னா அவங்களே நிக்க போறாங்க, சுயமா நிக்க போறாங்க, சம்பாதிக்க போறாங்க, வாழ போறாங்க. நம்ம தூய்மை பணியாளர் பெண்கள்னா சுயமா இல்லையா? பெரும்பான்மை குடும்பத்தை நிர்வகிக்கலையா? பலமா பாத்துக்கலையா? பெண்களுக்கு வேலையும் மத்ததும் கௌரவம் தான் நிக்க போறாங்க, அப்படிதானே? நான் பிறக்கும் போதே எனக்கு கூட எனக்கு வந்து மகள் என்கிட்ட பேசும்போதே பேசுவாங்க, ஏங்க அப்பா தொழிற்சங்கத்துக்கு போறான்னாரு, நீங்க இருந்தீங்க, உங்களுக்கு பிறகு வாரிசு வேணாமாங்க. அதான் வாரிசு இருக்காங்களே, வாரிசு எல்லாருக்கும் வாரிசுன்னா பிறந்துதான் வாரிசு இருக்கணும் கூட இல்லை, அது வேற.
ஏன்னா குழந்தை பெற்றுக்கிறதுனால பெண்களுக்கு தான் பட்டம், பெண்களுக்கு தான் குறை. திருமணம் ஆனாலும் பெண்கள்கிட்ட தான் பிரச்சனை. எப்பயும் பெண்கள்கிட்ட தான் பிரச்சனை தேடிட்டே இருக்கும் அந்த சமூகம். நான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, எனக்கு பொண்ணு பிறந்தது மகிழ்ச்சி. நான் பெண்கிட்ட வேண்டுகோள் தான் வைக்க முடியும். வருங்காலத்திலையும் வருங்காலத்துல ஏழை எளிய மக்களுக்காக படிச்சு உங்க படிப்பு பயன்படும், அவ்வளவுதான். அது அவங்க விருப்பம், அவங்க நாளைக்கு எப்படி வேணா மாறலாம். ஆனா சொல்லும் போது ஏதோ ஒரு பரிதாபத்துக்குரிய சூழல் மாதிரி, பெண்கள்னாலே ரொம்ப கஷ்டம்ன்ற மாதிரியும், பெண்கள்னால மேல வர முடியாதுன்ற மாதிரி எல்லாமே கற்றுத்தரு. பெண்கள் ரொம்ப சிந்தனை ரீதியாகவும் மன ரீதியாக பலம் பொருந்தியவங்க. ஆனா அந்த சமூகம் அதுக்கு விட மாட்டேங்குது. எல்லா இடங்களிலுமே நீ பாதுகாப்போடு இரு அப்படின்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வெளியே போக முடியல. வெளியே போக முடியாம வச்சது யாரோட பிரச்சனை? மூணு வயசு குழந்தைக்கு, மூன்றரை வயசு குழந்தைக்கு பாலியல் துன்புறுத்தல் நடக்குதுன்னா இது யாரோட பிரச்சனை? ஆண் தலையில ஆண்டாண்டு காலமா அந்த சமூகம் சொல்லி தருது, பெண் உனக்காக படைக்கப்பட்டவள், உன் வேலை செய்யறதுக்காக படைக்கப்பட்டவன், உனக்கு குழந்தை பெற்றுக் கொடுக்கறதுக்காக படைக்கப்பட்டவன். நீ இருந்து உன் புள்ள இருந்து மக இருந்து மத்தவங்க எல்லாம் இருப்பாங்க, அவங்க பாட்டு இருந்துனே வேலை செஞ்சுனே வருவாங்க. ஆண்டாண்டு காலமா பெண்கள் ஆண்களுக்கு அடிமைகளாகவே இருக்க வேண்டும் இப்படின்னு இந்த சமூகம் சொல். நைட்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு வெளியே போக முடியுமா? மூணு வயசு குழந்தைக்கு நடக்கக்கூடிய காரணம் என்ன? எங்க சமூகத்தை எண்பது வயசு ஒரு முதியவருக்கு, பெண் முதியவருக்கு பாலியல் வன்முறை நடந்திருக்கு. அப்படின்னா ஆரம்பத்திலிருந்து இருந்து கல்வி சூழல்ல இருந்து பெண் குழந்தைகளை பெண்களை எப்படி நடத்துவதுன்னு பத்தி பாடத்திட்டம் இருக்கணும். ஆண்ட ஏன் பிரச்சனை வரும்னா சமூகம் சொல்லிக் கொடுக்கறதுனால வர பிரச்சனை. ஆண்கள்கிட்ட சரியா சொல்லி கொடுத்தா ஆண்கள் இருப்பாங்க. இப்ப நம்ம ஆண் தோழர்கிட்ட மேடையில யாரும் இருக்கோம்னா பெண்களை பேச விடுங்க, அவங்க எல்லாரும் உட்கார விடுங்க, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொன்னா கேட்டுக்கலையா? கேட்டுக்காம இருக்காங்க. நான் உட்பட பிறப்புல ஆண் தானே, நான் உட்பட பிறப்புல ஆண் தானே. ஆண் சமூகத்துக்கு சரியான விஷயங்களை இந்த சமூகம் சொல்லிக் கொடுத்தால் ஆண் சமூகத்துக்கு நம்ம கொஞ்சம் சொல்லலாம். அப்படி இல்லை, எப்படி பண்ண கீழே வை, எப்பயும் ஒருத்தர் கீழே வை. எல்லாருக்கும் ஒரு பேர் பேர் பார்த்தீங்களா, கல்யாணம் ஆனா அவர் பேரை வச்சுப்பாங்க, ஏதாவது ஒரு பேரை போட்டு கணவர் பேரை வச்சுப்பாங்க. மகளா இருந்தாலும் அப்பா பேரை அடையாளத்தை வச்சுப்பாங்க. யாருமே ஒய்ஃப் பேரை வச்சுக்கணும்ன்றது இல்ல. கரெக்டா? சாதாரண விஷயம் தான் நான் சொல்றேன். ஏன் இல்ல? நீ வந்து குங்குமம் வச்சுக்கோ, தாலி கட்டிக்கோ, மெட்டி போட்டுக்கோ, ஒருத்தரோட அடையாளத்தை காட்டு. நீ கல்யாணம் ஆயிட்டே இல்லையா வெளியே வந்து சொல்லிடு, அப்பா என்னப்பா தாலி கூட போடலாம் அந்த அம்மா அப்படி வந்து நிக்குது, பொட்டு கூட வச்சுக்கலாம் அந்த அம்மா இப்படி வந்து நிக்குது, மெட்டி போட்டு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? ஏதாவது இந்த அடையாளம் ஆணுக்கு இருக்கா? எந்த ஆண் தாலி கட்டி குங்குமம் வச்சுன்னு மெட்டி போட்டு கல்யாணம் ஆன மாதிரி சூழல்ன்றது இருக்கு?
அப்படி ஒரு சூழலை இல்லையே. அந்த சூழலையும் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி இருக்கு. நமக்கு தேவை ஆண்கள் எல்லாம் எதிரி, ஆண்கள் எல்லாம் மோசமானவங்க, அவங்க எல்லாரும் நாலு குத்து குத்திட்டா இந்த சமூகம் மாறிடும். அப்படி இல்லை, ஆண்களோடு சேர்ந்து போராடி தான் இந்த சமூகத்தை மாத்தணும். ஆண்கள் முன்னாடி வந்து நின்று பெண்களுக்காகவும் போராடி இந்த சமூகத்தை மாத்தணும். எப்ப பெண்கள் விடுதலை பெண்களே போராடணும், தலித் மக்கள் விடுதலை தலித் மக்களே போராடணும், வேற சமூக மக்கள் வேற மக்களே போராடணும். அவங்க போராடுவாங்க, போராடணும், அது வேற. மற்றவர்களையும் போராடுவதற்கு செய்வதற்கு கொண்டு வர வேண்டும். அரசியல பிப்டி பர்சன்ட் இடஒதுக்கீடு கேட்கணும். ஜெயிப்பாங்க ஊராட்சி தலைவர், எம்எல்ஏ, எம்பி. இப்ப சமீபத்துல சத்தீஸ்கர்ல லோக்கல் வார்டு தேர்தலில் ஜெயிச்சவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க வீட்டுக்காரங்க போய் பதவி ஏற்றிருக்காங்க. ஜெயிச்சது பெண்கள். நம்ம ஊர்ல நீங்க கிராமத்துக்குலாம் போனா சொல்லுவாங்க, எனக்கு நிஜமா சொல்லுவாங்க, அவர் ஊர் தலைவர் வந்துட்டாரு அப்படின்னு. யார் யார் ஊர் தலைவர்? இங்க நான் இங்க சொல்றேன், இந்த லோக்கல்ல சொல்றேன், செங்கல்பட்டு மற்ற இடத்துல ஊர் தலைவர்னா இவர்தான் சார் ஊர் தலைவர். அப்படியா, சரி வணக்கம் சார் ஊர் தலைவர் நம்ம பேசியிருப்போம். டக்குன்னு ஊராட்சி போர்டுல பார்த்தா பெண் பேர் இருக்கும், அவர் கணவர் பேர் பக்கத்துல இருக்கும். ஏய் என்னடா இவர்தான் ஊராட்சி தலைவர், நீங்க லேடி பேரா இருக்கு அப்படின்னு. இல்ல அவர் ஒய்ஃப் தான் ஊராட்சி தலைவரா ஜெயிச்சவங்க ஜெயிச்சவங்க, ஆனா அண்ணன் தான் தலைவர். ஒரு பதவியில நீடிக்கிறது கூட, ஒரு பதவியில நீடிச்சு ஜெயிச்சு ஒரு எதுக்கு எதுக்கு இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் பெண்களுக்கு? ஆண்டாண்டு காலமா அவங்க அடிச்சு கீழே தள்ளி கீழே வச்சாச்சு. அவங்க கலெக்டராவோ ஜட்ஜாவோ ஊராட்சி தலைவரோ மத்த என்ன பண்ணோம்? வணக்கம்மா, செஞ்சு கொடுங்கம்மா, நீங்க பண்ணா கரெக்டா இருக்குமா, போய் பேசணுமா வேணாமா? பெண்களை பார்த்து கையெடுத்து கும்பிடுறதும் செஞ்சு கொடுங்கன்னு கேட்கறதும் அரசியல் அதிகாரமா மேல வருவாங்க. அதுக்குதான் இடஒதுக்கீடு. நம்ம நாட்டுல ஒரே ஒரு விஷயம்னா, சுப்ரீம் கோர்ட்ல இப்ப வரைக்கும் ஒரே தலைமை நீதிபதி பெண் வந்தது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஒரே பெண் தலைமை நீதிபதி வந்தது கிடையாது. ஜான் ஏறினா மோளசருக்குன்ற மாதிரி காலை பிடிச்சி உள்ள இழுத்துறது. இப்ப நமக்கு ஏன் வந்து பணி நிரந்தரம் இங்க கிடைக்கல? ஆவடியில பத்தாயிரம் ரூபாய், தாம்பரத்துல பதிமூணாயிரம் சம்பளம். நம்ம சம்பளம் வாங்கிட்டோம்னு வச்சுக்கலாம். ஏன் கிடைக்கல? அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு, பெரும்பான்மை வேலை செய்யறது பெண்கள் தானே, பெண்கள் தானே. தமிழ்நாட்டில் இந்தியாவில் பெரும்பாலான இடங்கள்ல ஆணுக்கு சரிசமமா பெண்களுக்கு சம்பளம் கொடுக்கறது இல்ல, சம்பளம் கொடுக்கறது இல்ல. பெண்கள் தானே என்ன பண்ற போறாங்க, பெண்கள் தானே என்ன பண்ற போறாங்கன்ற இடத்த தான் கான்ட்ராக்டை பிடிச்சி நிறுத்தணும். பெண்கள் தானே என்ன பண்ற போறாங்கன்ற இடத்துல முன்னூத்தி தொண்ணூத்தி ஒரு ரூபாயில இருந்து எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் மாத்தணும். பெண்கள் தானே என்ன பண்ண போறாங்கன்றதுல கான்ட்ராக்ட் இந்த தேதி அறிவிப்பான்னு சொன்னதுல இருந்து உடச்சி மாத்திருக்கோம். பெண்கள் மீது சங்கம் ஆகச்சிறந்த நம்பிக்கை வைத்திருக்கிறது, உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறது. தொடர்ந்து இங்க பாத்தீங்கன்னா போட்டோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்பயுமே ஆண் தலைவர் தான் இருப்பாங்க.
சீனிவாசராவ் இருப்பார், சிங்காரவேலர் இருப்பார், கார்ல் மார்க்ஸ் இருப்பார், அம்பேத்கர் இருப்பார். அவங்களாம் நமக்கு மதிப்புக்குரிய தலைவர் தான், நாம மரியாதை குறைக்கல. ஆனா இன்னைக்கு ரோசா லக்சம்பர்க், மணலூர் மணியம்மை, சாவித்ரிபாய் பூலே பெண்கள் போட்டோ போட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துறது இருக்குல்ல, அதுவே மாற்றத்துக்கான விஷயம் தான். எப்ப எல்லா போட்டோ ஆண்கள் தானே இருப்பாங்க. இப்ப ரோசா லக்சம்பர்க் பத்தி சொன்னாங்க, மானுட விடுதலைக்காக, பாட்டாளி வர்க்க விடுதலைக்காக, சோசியலிஸ்டுக்காக போராடி அடிச்சே கொல்லப்பட்டவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அடிச்சே கொல்லப்பட்டவங்க. மிகச்சிறந்த ஆளுமை, மிகச்சிறந்த போராளி. அதனாலதான் ரோசா லக்சம்பர்க் வச்சிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா மணலூர் மணியம்மை அப்படி போட்டோ பாத்தீங்கன்னா பாருங்க, பாய் கட்டுல இருப்பாங்க. பாய் கட்டுன்னு ஏன் வச்சான்னு தெரியல, எல்லா கட்டும் எல்லாருக்கும் பொதுதான். நீங்க விடுதலை டூன்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்க, விடுதலை ரெண்டுன்னு ஒரு படம் வந்து, அதுல பாத்தீங்கன்னா அதனுடைய முன்னணி நாயகர், பெண் நாயகர் பாத்தீங்கன்னா அந்த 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 உருவத்தை வச்சுதான் அந்த படத்தை பண்ணியிருப்பாங்க. அவங்க ஹீரோ பேர் என்ன? மஞ்சு வாரியர். லாவண்யா பேசிட்டாங்க. மஞ்சு வாரியர் என்னன்னா, அந்த மணலூர் மணியம்மைன்றவங்க பிராமண குடும்பத்துல பிறந்தவங்க. வாலாம்பாள் பேரு. மூணாவதா ஒரு ஒரு இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு கேப் இருக்கக்கூடிய வக்கீல் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவரு கொஞ்சம் என் ஒய்ஃப் இங்கிலீஷ்லாம் தெரிஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லி ஆங்கிலம் தெரிஞ்சவங்க கூட்டு வீட்டுல டியூஷன் எல்லாம் கொடுக்குற. இருபத்தேழு வயசுல கணவர் இறந்துடுறாங்க. அவங்க திருப்பி வெளி உலகத்துக்கு வர்றாங்க. வரும்போது என்ன பண்ணணும்? வெள்ளை புடவை கட்டிக்கணும், குங்குமம்லாம் வச்சுக்கூடாது, பூ வச்சுக்கூடாது. அதை அவங்க விரும்பல. முடியை கட் பண்ணிட்டாங்க. ஜிப்பா வேஷ்டி தான், கண்ணாடி போட்டிருப்பாங்க, முடியை கட் பண்ண ஜிப்பா வேஷ்டி தான். இங்கிலீஷும் கத்துக்கிறாங்க, சிலம்பம் கத்துக்கிறாங்க, மான் கொம்பு பயிற்சி கத்துக்கிறாங்க, சிலம்பம் கத்துக்கிறாங்க. அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பது ஐம்பது காலகட்டத்தில் சைக்கிள் ஓட்டம் கத்துக்கிறாங்க. யாரையும் சார்ந்திருக்க மாட்டேன், நான் சைக்கிள் ஓட்டுவேன். சவுக்கடி சாணிப்பால். நீ பண்ணை பண்ணையார எடுத்து நின்னா உன்னை சவுக்கடி வச்சு சாணிப்பால் ஊத்துவான். அவங்க போய் அணித்திரட்டுல போய் கூட நின்னாங்க. அவங்க குடும்பமே பண்ணைய வச்சிருந்தோம், குடும்பத்துக்கு எதிராக நின்று குடும்பத்தாலையும் ஒதுக்கி வைக்கப்பட்டவங்க. சாதியில எவன் கீழேன்னு சொன்னாங்களோ அவங்க கூட போய் நின்னாங்க, அவங்க கூட போய் போராடினாங்க. அவங்கள கூலி உயர்வுக்காக எல்லா இடத்துலையும் போய் போராடினாங்க. எளிய மக்கள் வீட்டு பிள்ளைங்க படிக்கிறதுக்கு பாடசாலை உருவாக்கி படிக்க வச்சாங்க, கூட போய் சொல்லி கொடுத்தாங்க. பெண்களுக்கும் படிப்பு கத்துக்கணும்னு சொல்லி நின்னாங்க. அந்த காலத்தை சைக்கிள் ஓட்டி பழகி எல்லாருக்கும் முன்னுதாரணமா நிக்கணும்னு ஜிப்பா வேஷ்டியோட இருந்து எல்லா இடங்களையும் ஒரு பெண்களுக்கான குரலா இருந்தாங்க. அவங்கள பத்தி தினமணியில ஒரு சின்ன பாட்டு, நாட்டுப்புற பாட்டு, ஒரு நாலு ஆறு ஏழு லைன் தான். அதுக்கப்புறம் அவங்க பண்ணை பண்ணையாளர்களால் அவங்க வந்து உயிர் போற அளவுக்கு தாக்கப்பட்டு திரும்ப வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மான் கொம்பு குத்தி இறந்ததா சொல்லப்படுறாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட இறப்பு மர்மமாவே இருக்கு. அதான் இங்க இருக்கக்கூடிய மணலூர் மணியம்மை. தினமணியில அவங்கள பத்தி வரும்போது ஒரு பாட்டு, இப்படி தஞ்சை பகுதியில போனா இதை கேட்பாங்கன்னு சொல்றாங்க. இந்த பாட்டு பாட அவ்வளவு தூரம் வராது, ஏன்னா இந்த பாட்டு இதை பத்தி எனக்கு தெரியல. நீங்களும் நிறைய பாட்டு பாடுங்க பாட்டு பாடுன்னு கேட்டீங்க போல. இல்ல பாட்டை நான் பாட மாட்டேன். கோட்டை இடிஞ்சு விட கொடி கொடி பிடிச்சு அம்மா வந்தா, சாட்டை அடிக்கு முன்னே சாகசங்கள் செய்து வந்தா, மதில்கள் சரிஞ்சு விட மணியம்மா அங்கே வந்தா, பதில்கள் கேட்டு வந்தா, பட்டமரம் தழைக்க வந்தா, ஏழை குளம் குளிரும் எங்க அம்மா பேரை சொன்னா, மக்கள் குளம் குளிரும் எங்க அம்மா பேரை சொன்னா, மக்கள் குளம் விளங்கும் மணியம்மா பேரை சொன்னா. இப்படி அந்த பகுதியில இந்த பாட்டு உலவுவதாக கேட்பதாக சொல்லப்படுது. அப்படின்னா நம்ம தமிழ்நாடுல இருந்திருக்காங்க மணலூர் மணியம்மை, சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக போராடி இருக்காங்க. நம்மளும் இந்த சம்பளத்திலே இருக்கணும், பணியிடம் கிடைக்கக்கூடாதுன்னா சமூகத்திற்கும் கீழே இருக்கிறவங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், ஏழை மக்கள் மேல வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நீங்க மணியம்மா வழியில, ரோசா அலெக்சாண்டர் வழியில இந்தியாவுடைய முதல் பெண் ஆசிரியராக இருந்து பல துயரங்களை தாண்டி பெண்கள் படிக்க வேண்டும் என்று களத்தில் நின்று பல அவமானங்களையும் பிரச்சனைகளையும் தாண்டி நின்ற சாவித்ரிபாய் பூலே அவர்களுடைய அவருடைய வழியில நம்ம எல்டியூசி பெண்கள், தூய்மை பணியாளர்கள், அம்பத்தூர் மண்டல தோழர்கள் களம் காணணும் என்பதற்காக இந்த கூட்டம் நடந்துட்டு இருக்குது. தோழர்களே, இப்போ ஸ்டாலின் வந்து அப்பான்னு கூப்பிடுறாங்க, அவர் சொல்லுகிறார். உதயநிதி அண்ணன் கூப்பிடுறாங்கன்னு சொல்றாரு. இங்க கூட ஒரு பிரச்சனை இருக்கு. பெண்கள் வேற வழியில அப்பான்னு சொல்லணும், அண்ணன் சொல்லணும், நண்பன் சொல்ல முடியாது, தோழன் சொல்ல முடியாது. கரெக்டா? யாருன்னா பிடிக்குன்னு சொன்னாங்க அண்ணன் தான் சொல்லணும். அதனால அறுபத்தஞ்சு வயசுல இருந்தாலும் எழுபது வயசுல இருந்தாலும் அறுபது வயசுல இருந்தாலும் நான் ரொம்ப சுலபமா அண்ணனா மாறிடுவேன்.
அப்படி இல்லை, நான் நம்ம தமிழோடைய பண்பாடு அதுக்காக
இல்ல இல்ல நான் சொல்ல வர்றது விளக்கம் என்னன்னா, பெண்கள் எப்பயுமே ஒரு பாதுகாப்போட இருக்கணும்ன்ற மனநிலையோட சம்மந்தப்பட்டு.
அதுக்காக தான்.
நான் தப்பா சொல்லல. விஷயம் என்னன்னா, அவர் அப்பான்னு சொல்றாங்க, அண்ணன் சொல்றாங்க.
நம்மள வேற
ஏன் தோழன் சொன்னா என்ன, நண்பன் சொன்னா என்ன, எல்லாரும் சரி சமம் தான், அது வேற. ஆனா ஒண்ணு, அவர் அப்பாவா இருக்காருன்னா நிச்சயமா கனிமொழி அவர்கள் எம்பி அவர்களுக்கு இந்த சம்பளத்திலிருந்து பணியந்திரம் கிடைக்காம தூய்மை பணியாளர் இருக்கணும்னு அவர் நிச்சயமா விரும்பக்கூடிய அப்பாவா இருக்க மாட்டார். கரெக்டு தானே? அப்பா அப்படி என்ன செய்வாரா?
பிள்ளைங்களுக்கு நல்லது நல்லது.
அவங்க நம்ம ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவங்க சகோதரி இருக்காங்க. அவங்க சகோதரி இந்த மாதிரி நிலைமையில இருக்கணும்னு விரும்ப மாட்டாங்க. நீங்க முதல்ல அப்பா சொல்றதுலயும் அண்ணன் சொல்றதுலயும் பிரச்சனை இருக்கு. அதையும் தாண்டி நீங்க சொல்லிட்டு நீங்க என்ன பண்றீங்கன்றதுலயும் நமக்கு பிரச்சனை இருக்கு. தோழர்களே, பெண் உடல், பெண் உரிமை. நான் என்ன ட்ரெஸ் போடணும், நான் எப்படி நிக்கணும், நான் எப்படி சிரிக்கணும், நான் எப்படி நடக்கணும், நான் என்ன பண்ணணும் அவங்க தான் தீர்மானிக்கணும். எப்படி சிரிச்சுன்னு இருக்கிறாங்க பாரு, எப்படி ட்ரெஸ் போட்டு வராங்க பாரு, எப்படி மேக்கப் பண்றாங்க பாரு, எப்படி நிக்கிறாங்க பாரு. போய் ஒரு சந்தோஷமா ஒரு பொது இடத்துல டீ குடிக்க முடியுதா தனியா போய்? பெண்களுக்கு ஒரு டீ குடிக்கிற நம்ம தூய்மை பணி எளிய பெண்களுக்கு துணையை தேர்ந்தெடுக்கிற விருப்பமும் டீ குடிக்கிற சுதந்திரம் கொஞ்சம் நஞ்சம் இருக்கலாம். மிடில் கிளாஸ்க்கு அப்படி இல்லை. பெரும்பாலான சாதாரண இடங்கள்ல போய் ஒரு காலேஜ் பொண்ணோ இல்ல நடுத்தர சேர்ந்தவங்களோ போய் டீ குடிக்கிறத பாத்தீங்களா? தனியா போய் போட்டோ நிக்கிறது எதையும் ஒரு ஆணை சார்ந்து நிக்கிறோம். அவர் என்ன பண்ணுவார், எப்போ வருவார், அவர் தான் வருவார், அவர் தான் கடைக்கு போனோம், அவர் தான் நிக்கிறோம். மளிகை கடை வேற. இந்த மாதிரி பொது இடங்களை போகணும்னு நிக்கணும்னா வேணும். உனக்கு இருக்கிற விருப்பம் அவங்களுக்கு இருக்கும், உனக்கு இருக்கிற ஆசை, உனக்கு பெண்ணை பார்த்தால் காதல் வருகிறது என்று சொன்னால் பெண்ணுக்கும் ஆணை பார்த்தால் காதல் வரும், இயல்பு தானே. உனக்கு இனிப்பு பிடிக்கும், உனக்கு காரம் பிடிக்கும்னா அவங்களுக்கும் பிடிக்கும். உடல் ரீதியான மாற்றங்கள் தவிர வேற எந்த மாற்றங்களும் கிடையாது. சிந்தனை ரீதியா, கல்வி ரீதியா, பல ரீதியா எந்த மாற்றமும் கிடையாது. சில பேர் பலத்தை பத்தி பேசுவாங்க. ஆணித்தரமான சிந்தனையிலையும் உடல் தாங்குற பலத்திலையும் பெண்கள் பல்வேறு பலசாலிகள், பல்வேறு சிந்தனை, அவங்களுடைய சக்தி மத்தது வேற லெவல். ஆனா சமூகத்தை அதுக்குண்டான இடம் கொடுக்கறது இல்ல. திருமணம் வருது, மற்றது வருது, விருப்பம் எல்லாமே குடும்பத்தினர் சம்பந்தப்பட்டதா பெருமளவு இருக்கு. எளிய குடும்பத்தினர் மட்டும்தான் வேலையா இருக்கு. நீ நான் யார் சொல்றேன்னா கட்டிக்கோ, நான் என்ன சொல்றேன் அதை செய்ய. பதினெட்டு வயசு ஆயிடுச்சா உடனே கட்டி கொடுத்துரு. படிக்கணுமா, வேலைக்கு போகணுமா, நிக்கணுமா, ஆசை என்ன, விருப்பம் என்ன, பயத்திலே வச்சிருக்கணும். ஏன் மடியில கட்டி வச்சிருந்து பயமா இருக்குப்பா, எதுக்கு என்ன வெடிகுண்டா? அவங்க படிச்சாங்க, அவங்க வேலை நிக்குது, அவங்க கௌரவமா தான் வாழ்ந்துட்டு போக போறாங்க. ஆனா அப்படி இந்த சமூகம் விடுறது இல்லையே. எப்பயும் பயத்திலையும் பாதுகாப்பின்மையும் மற்ற சமூகம் வச்சுக்கணும்னு நினைக்குது. சினிமா படம் எடுத்தா கூட ஆள் வருவாரு, அவர் கூட டான்ஸ் ஆடணும், அவரை நேசிக்கணும், அவரை துரத்தி துரத்தி லவ் பண்ணணும். அவங்க சுய சிந்தனையா இருப்பாங்க, அவங்க ஆளுமையோட இருப்பாங்க, அவங்க தலைவரா இருப்பாங்க அப்படின்னு சினிமால கூட எடுக்கிறது இல்ல. பெண்களுக்கு யோசிக்கவும் தெரியும், பெண்களுக்கு சிந்திக்கவும் தெரியும், பெண்களுக்கு செயல்படவும் தெரியும். அதனாலதான் எல்டிசி சங்கத்துல நாலு வருஷம் கடந்து இன்னைக்கு வரைக்கும் பலமா நிக்கிறாங்க.
கரெக்டா என்ன சொல்றது? கரெக்டா தோழா? கரெக்டா இல்லையா தோழர்களே? அடுத்தபடியா ரெண்டே விஷயம் தான் முடிச்சிடுறேன். அடுத்த கட்டமாக நம்ம ரெஃபரன்ஸ் அனுப்பாம இருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய உண்ணாநிலை போராட்டம் நடத்தலாம்னு இருக்கோம். அதுக்கடுத்து நம்ம வழக்கெல்லாம் பணியந்திரத்துக்கு அனுப்பாம இருக்காங்க. அனுப்பக்கூடாதுன்னு ஐஏஎஸ் அதிகாரிகள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதை எதிர்த்து ஒரு மாபெரும் உண்ணாநிலை போராட்டத்துக்கு பிறகு ஒரு பெரிய கைதாகக்கூடிய போராட்டமாக இருக்கலாம். எல்டியூசி மாநில குழு முடிவெடுக்கும். வந்துருச்சு அடுத்த ஏப்ரல் ஒண்ணு. ஏப்ரல் ஒண்ணுன்னா எல்லாருக்கும் முட்டாள தினம்ன்றது சொல்லுவாங்க பொதுவா. நம்ம ஏப்ரல் ஒண்ணு வந்தா எஸ்கே போன்றவர் சொல்றது சம்பளம் எவ்வளவு ஏறிச்சுன்னு பாருங்கப்பா புக்கு வாங்கின்னு. எப்படி சம்பளம் வருது, எப்படி அரியர்ஸ் வருது, எப்படி மாசம் ஆயிரம் ரூபாய் ஏறுது, அதை பத்தி எல்லாம் யோசிக்க முடியாத அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருக்குது. போனோமா வந்தோமா தூங்கணுமா எழுதமா, போனோமா வந்தோமா தூங்கணுமா, ரிப்பீட், அவ்வளவுதான். அப்படிதான் நம்ம ஜனங்க வாழ்க்கை இருக்கு. கரெக்டா? ஆனா சங்கம் அப்படி இருக்க முடியாது. உங்களை அரசியல் படுத்தும். பெண்கள் பெண்கள் விடுதலைக்காக போராடணும்னு சொல்லும். உன் விடுதலைக்கு மட்டும் இல்ல, சக ஆண் சமூகத்துக்கான விடுதலையும் நீ போராடணும்னு சொல்லும். எஸ் கே சொன்ன மாதிரி ரஷ்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பெண்கள் மார்ச் எட்டு வெளியில வந்து போராடுறாங்க. நாலு வருஷம் போர்ல நிறைய பேர் செத்து போயிட்டான். பிரெட் இல்ல, சாப்பாடு இல்ல, ஏ வாயா நீயும் போராடலாம்னு கூப்பிடுறாங்க. ராணுவத்தில் இருக்கிறவங்க ஆண்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்துடுறாங்க. நாடே புரட்சி நடக்குது. ஜார் மன்னனை வீழ்த்திட்டாங்க. வீழ்த்தின பிறகு பொது சமையல் கூடம். காலையில என்ன வீட்டுல சமைக்கணும், நீ மத்தியானம் என்ன சமைக்கணும், நைட் என்ன சமைக்கணும், சட்னி பிடிக்குமா, சாம்பார் வைக்கணுமா, இந்த பிரச்சனை இல்ல. கவர்மெண்டே தரமா சமையல். குழந்தைய பெற்றுக்கிட்டோமா, ஐயோ நான் வேலைக்கு போனா யார் பார்த்துப்பா, இவர் வேலைக்கு போனா யார் கிடையாது. குழந்தையோட அரசாங்க வேலை. குழந்தையோட போய் கொடுத்துட்டாங்க, சமையல் கொடுத்து கொடுத்துட்டாங்க. துணி துவைக்கணும், ஐயோ சனிக்கிழமை துவைக்கிறதா ஞாயிற்றுக்கிழமை துவைக்கிறதா மத்தியானம் துவைக்கிறதா வேலைக்கு போயிட்டு, ஐயோ எத்தனை துணி பக்கெட் பக்கெட்டா இருக்கு, இந்த கவலையும் இல்ல. பொது சமையல் குடும்பம் அரசாங்கம் வச்சிருந்தது. பெண்கள் மார்ச் எட்டு நடந்த புரட்சி, தலைமை தாங்கின புரட்சியில பெண்களுக்கான விடுதலைக்கு உண்டான அரசா ரஷ்யா இருந்தது. இதை தான் நம்ம விரும்புறோம். அதை ஒட்டி தான் இந்த மார்ச் எட்டு இந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்துறோம். நம்ம அடுத்தடுத்து களம் காணுவோம், போராடுவோம். தோழர்களே, எப்போதும் பலமா இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை இந்த உலக மகளிர் உழைக்கும் பெண்கள் தினத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.